அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, வரலட்சுமி பூஜையை முன்னிட்டு வரலட்சுமி பூஜை செய்யக்கூடிய மகிழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் விதமாக ஐம்பது சதவீத தள்ளுபடி மெகா ஆஃபரோடு ஒரு சில அற்புதமான பூஜிக்கப்பட்ட ஆன்மீக பொருட்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். பிராண பிரதிஷ்டை செய்து முறைப்படி பூஜையில் வைத்து உயிரூட்டப்பட்ட பித்தளை பொருட்கள். இந்த பொருட்கள் உங்கள் குடும்பத்தில் இருந்துச்சுன்னா, உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா இறைத்தன்மையை ஈர்க்கும் தன்மை கொண்ட அற்புதமான பொருட்கள். ஐம்பது சதவீதம் தள்ளுபடி விலையில் இந்த ஆஃபர் பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மட்டுமே. இந்த இருபத்தி ஒரு பொருள் இப்போ காட்ட போகிறேன். இதில் உங்களுக்கு எந்த பொருள் வேணாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு மட்டுமே நீங்கள் பதிவு செய்ய முடியும். வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு நீங்கள் பதிவு செய்து அதற்குண்டான கட்டணத்தை செலுத்திவிட்டால் வரலட்சுமி பூஜையின் போது முறைப்படி சிறப்பு பூஜை செய்து வரலட்சுமி பூஜை செய்து உங்களுக்கு இந்த பொருள் அனுப்பி வைக்கப்படும். இந்த பொருள் தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த ஆஃபர் பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மட்டுமே என்பதை மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வரலட்சுமி பூஜையின் போது பூஜை செய்து வரலட்சுமி பூஜை முடிந்து தபால் மூலமாக உங்களுக்கு இந்த பொருட்கள் அனுப்பி வைக்கப்படும். வீடியோ நல்லா பாருங்க. எந்த பொருள் வேணுமோ எனக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். முதலாவதாக நாம் பார்க்கக்கூடிய அற்புதமான பொருள் நாலரை இன்ச்சு நீளம் கொண்ட பிரதோஷ விளக்கு. இரண்டாயிரத்தி இருநூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த பிரதோஷ விளக்கு ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. இரண்டாயிரத்தி இருநூறு ரூபாய் மதிப்புள்ள அழகிய பிரதோஷ விளக்கு ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. நாலரை இன்ச்சு நீளம் கொண்ட அற்புதமான பிரதோஷ விளக்கு. இந்த பிரதோஷ விளக்கு வேணும்னா தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்தது நீங்க பார்க்கக்கூடியது அருமையான வராகி அம்மாவோட சிலை. ஐந்து இன்ச்சு உயரம் கொண்ட அம்மாவோட சிலை, ஆர்ச்சுடன் கூடியது. இரண்டாயிரத்தி நானூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த சிலை ஆயிரத்தி இருநூறு ரூபாய் மட்டுமே. ஆயிரத்தி இருநூறு ரூபாய் மட்டுமே. கண் திறக்கப்பட்ட வராகி அம்மாவோட சிலை. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நல்ல கனமான பெருமாள் தீர்த்தப்படி. இரண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள இந்த பெருமாள் தீர்த்தப்படி இரண்டரை இன்ச்சு உயரம் கொண்டது ஆயிரம் ரூபாய் மட்டுமே. பெருமாள் தீர்த்தப்படி ஆயிரம் ரூபாய் மட்டுமே. நல்ல கனமானதுங்க, கனமான பெருமாள் தீர்த்தப்படி. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அற்புதமான விநாயகர் சிலை. மூன்றரை இன்ச்சு உயரம் கொண்ட ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள இந்த விநாயகர் சிலை ஆறுநூறு ரூபாய் மட்டுமே. ஆறுநூறு ரூபாய் மட்டுமே இந்த விநாயகர் சிலை. ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள இந்த விநாயகர் சிலை ஆறுநூறு ரூபாய் மட்டுமே.
அடுத்ததாக நீங்க பார்க்கக்கூடிய அற்புதமான பொருள் சங்கு சக்கர விளக்கு. இந்த இரண்டு விளக்கும் ஜோடியா தான் வீட்டில் வைக்கணும். சங்கு சக்கர விளக்கு ஐந்து இன்ச்சு உயரம் கொண்ட சங்கு சக்கர விளக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த விளக்கு எட்நூத்தி ஒரு ரூபாய் மட்டுமே. சங்கு சக்கர விளக்குகள் இந்த இரண்டு விளக்கு சேர்ந்தே எட்நூத்தி ஒரு ரூபாய் தாங்க. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள சங்கு சக்கர விளக்கு. இது ரெண்டுமே சேர்த்து தான் வைக்கணும், பிரித்து வைக்கக்கூடாது. இந்த ரெண்டும் உங்க வீட்டு பூஜையில் இருக்க வேண்டிய முக்கியமான விளக்குகள். எட்நூத்தி ஒரு ரூபாய் மட்டுமே இந்த சங்கு சக்கர விளக்கு. அடுத்தது அற்புதமான ஒரு பொருள் குபேர லக்ஷ்மி சிலை. மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த குபேர லட்சுமி அஞ்சு அஞ்சரை இன்ச் உயரம் கொண்ட குபேர லட்சுமி சிலை பூஜிக்கப்பட்டது இரண்டாயிரத்தி ஒரு ரூபாய் மட்டுமே. மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த குபேர லட்சுமி சிலை இரண்டாயிரத்தி ஒரு ரூபாய் பூஜிக்கப்பட்ட அற்புதமான அஞ்சரை இன்ச் உயரம் கொண்ட குபேர லட்சுமி சிலை. அடுத்ததாக வராகி அம்மாவோட சிலை, சிறிய சிலை, நாலு இன்ச் உயரம் கொண்ட சிலை, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள சிலை தொள்ளாயிரம் ரூபாய் மட்டுமே. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த சிலை தொள்ளாயிரம் ரூபாய் மட்டுமே. இது வந்து வரலட்சுமி பூஜைக்காக ஆஃபருங்க. வராகி அம்மாவோட சிலை தொள்ளாயிரம் ரூபாய் மட்டுமே. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஆன்டி குத்து விளக்கு, ஒரு ஜோடி அஞ்சு இன்ச்சு உயரம் கொண்ட இரண்டு விளக்குகள் ஆயிரத்தி நூறு ரூபாய் மதிப்புள்ள இரண்டு விளக்குகள் ஆறுநூறு ரூபாய் மட்டுமே. ஆயிரத்தி நூறு ரூபாய் மதிப்புள்ள ஆன்டி குத்து விளக்கு அஞ்சு இன்ச்சு உயரம். அடுத்ததாக நீங்க பார்க்கறது குபேர பானை. அடுத்ததாக பார்க்க போற பொருள் குபேர பானை. இந்த ஆன்டிக் விளக்கு வேணா வாட்ஸ்அப்ல தொடர்பு கொண்டு பதிவு செஞ்சுக்கோங்க. அற்புதமான விளக்கு ஆறுநூறு ரூபாய் மட்டுமே. குபேர பானை ஆறு இன்ச்சு உயரம் கொண்ட ஐநூத்தி நாற்பது ரூபாய் மதிப்புள்ள குபேர பானை முன்னூறு ரூபாய் மட்டுமே. குபேர பானை முன்னூறு ரூபாய் மட்டுமே. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது காமதேனு சிலை, எட்நூத்தி எண்பது கிராம் எடையுள்ள நாலு இன்ச்சு உயரம் கொண்ட காமதேனு சிலை மூவாயிரம் ரூபாய் மதிப்புள்ள சிலை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். மூவாயிரம் ரூபாய் மதிப்புள்ள இந்த காமதேனு சிலை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், எட்நூத்தி எண்பது கிராம் எடை கொண்ட அற்புதமான காமதேனு சிலை. இதுலயே இன்னொரு காமதேனு இருக்கு, அதை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஒன்னே கால் கிலோ எடை கொண்ட இந்த காமதேனு சிலை நாலாயிரத்தி நானூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த சிலை இரண்டாயிரத்தி இருநூறு ரூபாய் மட்டுமே. நாலாயிரத்தி நானூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த சிலை இரண்டாயிரத்தி இருநூறு ரூபாய் மட்டுமே. நல்லா கனமான காமதேனு சிலை, அருமையான சிலை, பூஜிக்கப்பட்டது. ஒன்னேகால் கிலோ எடை கொண்ட காமதேனு சிலை இரண்டாயிரத்தி இருநூறு. அடுத்தது அற்புதமான வராகி அம்மோட விளக்கு இரண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த விளக்கு ஆயிரத்தி நானூறு ரூபாய் மட்டுமே. நாலு இன்ச்சு நீளம் கொண்ட இரண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த விளக்கு ஆயிரத்தி நானூறு ரூபாய். ஆயிரத்தி நானூறு ரூபாய் வராகி அம்மாவோட அற்புதமான விளக்கு ஆயிரத்தி நானூறு ரூபாய். இப்ப நீங்க அடுத்ததாக நீங்க பார்த்துட்டு இருக்கிறது பத்து இன்ச்சு பத்து இன்ச்சு உயரம் கொண்ட அன்னப்பறவை விளக்குன்னு சொல்லுவாங்க. பத்து இன்ச்சு உயரம் கொண்ட அன்னப்பறவை விளக்கு ஆயிரத்தி எட்நூறு ரூபா மதிப்புள்ள விளக்கு தொள்ளாயிரம் ரூபாய். ஒரு விளக்கு தொள்ளாயிரம் ரூபாய். ஆயிரத்தி எட்நூறு ரூபா மதிப்புள்ள இந்த விளக்கு தொள்ளாயிரம் ரூபாய் மட்டுமே. பத்து இன்ச்சு உயரம் கொண்ட அன்னப்பறவை விளக்கு. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நானூத்தி அறுபது கிராம் வெண்கல சொம்பு. ஆயிரத்தி அறுநூறு ரூபா மதிப்புள்ள இந்த சொம்பு எட்நூறு ரூபாய் மட்டுமே. ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த சொம்பு எட்நூறு ரூபாய் மட்டுமே. வெண்கல சொம்பு நானூத்தி அறுபது கிராம் எடையுள்ள வெண்கல சொம்பு. இப்ப நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்கிறது கேரளா ஃபேன்சி விளக்கு சொல்லுவாங்க, கேரளா ஃபேன்சி குத்து விளக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம சொல்லக்கூடிய விலை ஒரு ஜோடிக்கான விலை. மொத்தம் நாலு உயரத்துல இருக்குங்க. கேரளா ஃபேன்சி குத்து விளக்கு பத்து இன்ச்சு, பதினோரு இன்ச்சு, பன்னிரெண்டு இன்ச்சு, பதிமூணு இன்ச்சு. மொத்தம் பத்து பத்து இன்ச்சு உயரமுள்ள கேரளா ஃபேன்சி குத்து விளக்கு ஒரு ஜோடி மூவாயிரத்தி ஐநூறு ரூபா மதிப்புள்ள குத்து விளக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய். பதினோரு இன்ச்சு மதிப்புள்ள குத்து விளக்கு ஒரு ஜோடி நாலாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஜோடி இரண்டாயிரம் ரூபாய். பனிரெண்டு இன்ச்சு நாலாயிரத்தி நானூறு ரூபாய் மதிப்புள்ள குத்து விளக்கு ஒரு ஜோடி இரண்டாயிரத்தி இருநூறு ரூபாய். பதிமூணு இன்ச்சு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள கேரளா ஃபேன்சி ஒரு ஜோடி இரண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய். மொத்தம் நாலு சைஸ், பத்து இன்ச்சு, பதினோரு இன்ச்சு, பன்னெண்டு இன்ச்சு, பதிமூணு இன்ச்சு. பத்து இன்ச்சு ஆயிரத்தி எழுநூறு, பதினோரு இன்ச்சு இரண்டாயிரம், பன்னிரெண்டு இன்ச்சு இரண்டாயிரத்தி இரநூறு, பதிமூணு இன்ச்சு இரண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா. அழகிய வேலைப்பாடுடன் கூடிய கேரளா ஃபேன்சி குத்து விளக்குகள். உங்களுக்கு இதில் எந்த சைஸ் வேணுமோ எனக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செஞ்சுக்கோங்க. நான் சொல்லியிருக்க விலை ஒரு ஜோடிக்கான விலை, ஒரு விளக்கான ஒரு விளக்குக்கான தனி விலை கிடையாது. ஒரு ஜோடி, அந்த ஜோடிக்கு உண்டான விலையை தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். கேரளா ஃபேன்சி குத்து விளக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கேரளா ஃபேன்சி நந்தா விளக்குன்னு சொல்லுவாங்க. ரொம்ப அற்புதமான விளக்கு. மூவாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள இந்த விளக்கு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் ஒரு ஜோடி சொல்றேன். மூவாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள இந்த நந்தா விளக்கு, கேரளா நந்தா விளக்கு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா ஒரு ஜோடி. நல்ல கனமான விளக்கு, நல்ல கனமான விளக்கு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய். அடுத்தது நாராயண திருப்படி, அஞ்சு இன்ச்சு உயரம் கொண்ட ஆயிரத்தி முந்நூறு ரூபா மதிப்புள்ள இந்த திருப்படி ஆறுநூத்தி ஐம்பது ரூபாய். ஆயிரத்தி முந்நூறு ரூபா மதிப்புள்ள இந்த நாராயணர் திருப்படி ஆறுநூத்தி ஐம்பது ரூபாய். அற்புதமான மங்களத்தன்மை வாய்ந்த படி. அடுத்தது நீங்க பார்க்கக்கூடியது ஈக்காட்சி நாரியல். இது வந்து ஒரு மூணு பீஸ் உங்க வீட்டில் இருந்துச்சுன்னா நிச்சயமா தெய்வ சக்தி நிறைந்ததா இருக்கும். முன்னூத்தி எழுபது ரூபா மதிப்புள்ள ஒரு பீஸ் நூத்தி எண்பது ரூபா மட்டுமே. ஈக்காட்சி நாரியல்பாங்க, ஒற்றைக்கண் தேங்காய்பாங்க. முன்னூத்தி எழுபது ரூபா மதிப்புள்ள இந்த பொருள் நூத்தி எண்பது ரூபாய். அடுத்தது பானலிங்கம், சிவனுக்குரிய பானலிங்கம் ஐநூத்தி அறுபது ரூபாய் மதிப்புள்ள இந்த பானலிங்கம் இருநூத்தி எண்பது ரூபாய் மட்டுமே. வெள்ளை கலரு, கருப்பு ரெண்டு நிறத்துல இருக்கு. இருநூத்தி எண்பது ரூபாய் ஒரு பானலிங்கத்தோட விலை.
இந்த பானலிங்கம் சிவனுடைய அம்சம், பானலிங்கம்னு சொல்லுவாங்க, சாலிகிராமம்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு இருபத்தி ரெண்டு பொருட்களுக்கு ஆஃபர் கொடுத்துருக்கேன். இந்த ஆஃபர்ல உங்களுக்கு என்ன பொருள், இந்த பொருளில் என்ன பொருள் வேணுமோ என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மட்டுமே இந்த ஆஃபர். மீண்டும் சொல்றேன், வரலட்சுமி பூஜையின் மகிழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஐம்பது சதவீதம் தள்ளுபடி விலை. இந்த பொருள் எல்லாம் முறைப்படி பூஜை பண்ணி வரலட்சுமி அம்மாவுக்கு நாங்கள் சிறப்பாக பூஜை பண்ணுவோம். அந்த பூஜையிலேயே இந்த பொருள்லாம் வச்சு உங்கள் குடும்பத்துக்காக பூஜை பண்ணி, நீங்கள் ராசி நட்சத்திரம்லாம் சொல்லிட்டீங்கன்னா பூஜை பண்ணி வரலட்சுமி பூஜை முடிந்து தபால் மூலமாக உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் அற்புதமான ஆஃபர் ஐம்பது சதவீதம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ நீங்கள் பதிவு செய்து கொள்ளுமாறு மகிழ்ச்சியோடும் அன்போடும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.